வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குல்ல. டேமை ப்ராப்பராக தூர் வாராதது மிக முக்கியமான காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. டேமுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை பார்க்க முடிஞ்சிச்சு. பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழக பொதுப்பணித்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, பொதுப்பணித்துறை தமிழக அரசாங்கத்துக்கு 2023 மே மாதம் அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 3 டேமை கண்டிப்பாக தூர் வாரணும். சாத்தனூர் டேமு, பவானி சாகர் அணை, அமராவதி அணை, இந்த 3 அணைகளும் தூர்வாரப்படணும் அப்படின்னு தமிழக பொதுப்பணித்துறை டிஎன் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் இப்போ இந்த சாத்தனூர் டேம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாத்தனூர் டேமு டோட்டலாக அதனுடைய கொள்ளளவு 119 அடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டோட்டலாக 119 அடி. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் சாத்தனூர் டேமே எடுத்துக்கிட்டாலும் 20 அடி பார்த்தீங்கன்னா சேறு வந்து இருக்கு, 20 அடி அளவுக்கு சேறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு அந்த ரிப்போர்ட்டில். அப்போ அந்த 20 அடியை தூர்வாரி அதை சுத்தப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருக்காது, அந்த அணை வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருக்காது. ஒரு பெரிய 1 லட்சத்துக்கும் அதிகமான கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்காது, இந்த அளவுக்கு சிவியர் அஃபெக்ட் ஆயிருக்காது, ஓரளவு நம்ம வந்து மேனேஜ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல இப்போ இந்த டாபிக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் 2, தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு ஆடியோவை தொண்டர்களுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரில் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துது. எதனை கண்டித்த ஆர்ப்பாட்டம்? நம்ம இந்தியாவுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், அந்த நாடு உருவாவதற்கு இந்தியா தான் காரணம். ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அங்கே வந்து பாகிஸ்தானோட சண்டை போட்டு பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாகுது. பாகிஸ்தானோட யார் சண்டை போட்டது? இந்திய ராணுவ வீரர்கள் தான் சண்டை போட்டாங்க. அந்த போரில் பல வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துட முடியாது, மறக்கக்கூடாது. அப்படி நம்ம இந்திய ராணுவ வீரர்களுடைய உயிரை தியாகம் பண்ணி தான் பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடே உருவானுச்சு. இப்போ அந்த பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய லிஸ்ட்டே நம்ம போடலாம். சமீபத்தில் அங்கே இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளுடைய பிரீஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டார். எதுக்காக? பங்களாதேஷில் சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு ரொம்ப அடாவடியா அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க பங்களாதேஷ். ஒரு விஷயம் தெரியுமா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள்லாம் என்ன டிமாண்ட் முன்வைக்கிறாங்கன்னா, பேசிக் டிமாண்ட்ஸ் என்ன தெரியுமா? பங்களாதேஷில் சிறுபான்மையினர் நல அமைச்சகம் அப்படிங்கிற ஒரு மினிஸ்ட்ரியை உருவாக்குங்க. இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயம். எப்படி இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியாவில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சகம் இருக்கு, மினிஸ்ட்ரி இருக்கு. அப்படி ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் பங்களாதேஷில் இல்லை. அதை அட்லீஸ்ட் அதையாவது உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் பங்களாதேஷ் கவர்மெண்ட் காதில் வாங்குற மாதிரியே இல்லை.
எவ்வளவுக்கு எவ்வளோ அட்ராசிட்டி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் இஸ்கான் டெம்பிளுடைய பிரீஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டது. இப்போ இன்னொரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, கைது செய்யப்பட்ட இஸ்கான் டெம்பிளுடைய அந்த பிரீஸ்ட் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த பிரீஸ்டுக்கு ஆதரவாக எந்த வழக்கறிஞரும் ஆஜராகக்கூடாது. அப்படி யாராவது அவரை வந்து ஜாமீனில் எடுப்பதற்கு யாராவது ஆஜரானீங்க அப்படின்னா விளைவுகள் மோசமாக போயிடும் அப்படின்னு நீதிமன்றத்திலேயே பங்களாதேஷை சேர்ந்த பல வழக்கறிஞர்கள் மிரட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு இப்போ பங்களாதேஷ் போயிருச்சு. அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்க வாழக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தொடர்ந்து இந்தியன் கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவும் இந்தியா முழுவதும் போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷுடைய பார்டரை வந்து ஷேர் பண்ணக்கூடிய இந்திய மாநிலம் வெஸ்ட் பெங்கால். அந்த வெஸ்ட் பெங்காலில் பாஜக ஹிந்து அமைப்புகள்லாம் சிவியரான ப்ரொடெஸ்ட் வந்து நடத்துறாங்க. வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை பங்களாதேஷை சேர்ந்த யாருக்குமே இனி எங்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கிடையாது, சிகிச்சை அளிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஹாஸ்பிட்டல்லாம் அறிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நடந்துக்கு இருக்கு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, தமிழக பாஜக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு ஆதரவாக இப்போ அவங்க போராட்டத்தை வந்து இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லையும் இப்போ நடத்திக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, நீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி அந்த சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, அந்த மசூதியை ஆய்வு செய்வதற்காக தொல்லியல் துறையினர் வந்து போயிருக்காங்க. காவல்துறையினருடைய பாதுகாப்போட தொல்லியல் துறையினர் அந்த மசூதியில ஆய்வு செய்வதற்காக போயிருக்காங்க. நீதிமன்றத்துடைய உத்தரவு. ஆய்வு செய்ய வந்த தொல்லியல் துறையினருக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ காவல்துறையினருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் வந்திருக்கு. அந்த வாக்குவாதம் பார்த்தீங்க அப்படின்னா வன்முறையாக, அந்த மோதல் வந்து வன்முறையாக வந்து மாறிடுது. காவல்துறையினர் வந்து அந்த வன்முறையை வந்து கலவரத்தை தடுக்க துப்பாக்கி சூடு வந்து நடத்திருக்காங்க. அந்த துப்பாக்கி சூட்டில் 4 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்தோம். இது எப்போ நடந்துச்சு? போன மாதம் 24, 25 இந்த தேதியில வந்து நடந்துச்சு. ஸோ பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் அங்கே வந்து யாரும் நுழையக்கூடாது, வெளி மாவட்டத்தை சேர்ந்த வெளி மாநிலத்தை சேர்ந்த யாருமே அந்த சம்பல் பகுதிக்குள்ளே வந்து நுழையக்கூடாது. பதட்டத்தை தணிப்பதற்காக பிரச்சனையை வந்து எனது ரிலீஜியன் இஷ்யூ, மத கலவரம் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச காவல்துறை டிசம்பர் 10 வரைக்கும் யாரும் உள்ள நுழையக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து விதிச்சிருக்காங்க, உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு என்ன தகவல் அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய சகோதரியோட பிரியங்கா காந்தி அவர்களோட அந்த சம்பல் பகுதிக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்தித்து ஆறுதல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு புறப்பட்டு போயிருக்காரு. கரெக்டா அந்த மாவட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாவட்டத்துக்கு வெளியவே அவரை தடுத்து நிறுத்திட்டாங்க. டிசம்பர் 10 வரைக்கும் உள்ள வெளியிலேருந்து யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதையும் மீறி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத இஷ்யூ வரும், அதனால உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்லேருந்து ஆரம்பித்து காவல்துறை உயர் அதிகாரிகள்லாம் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க. ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த வருகை காரணமாக பயங்கரமான டிராஃபிக் ஜாமும் ஏற்பட்டிருக்கு. உள்ள அனுமதி கிடையாது, தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. ஸோ தொடர்ந்து நீங்கள் இங்கே நின்றுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆயிரும், அதனால தயவு செஞ்சு நீங்கள் வந்து புறப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர் அதிகாரிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு மறுபடியும் டெல்லி திரும்பியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.